நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். கெட்ட வார்த்தை பேசிய சீமான், நோட்டீஸ் அனுப்பிய காவல்துறை அதிகாரி. ஆமா, அப்படி என்ன அண்ணன் சீமான் அவர் கெட்ட வார்த்தை பேசினாரு? இதை பற்றி தான் இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். நண்பர்களை, காணொலிக்குள்ள போறதுக்கு முன்ன, அதாவது 2027 நாம் தமிழர்ச்சி வெற்றி பெற்று அண்ணன் சீமான் அவர்கள் முதல்வராக ஆக வேண்டும், சரிங்களா? இதுதான் நமது கனவு, நோக்கம், லட்சியம் எல்லாமே. அப்ப அதற்காக கிராமப்புற கிளை கட்டமைப்பை அப்படிங்கிறது நம்ம விரைவில் வந்து ஏற்படுத்தணும். அதாவது தமிழ்நாடு முழுவதும் 234 தொகுதியிலும் உள்ள அனைத்து கிராமங்களிலும், அதாவது நண்பர் ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க, நம்ம வந்து எப்படி இதை வந்து கிளை கட்டமைப்பை உறுதிப்படுத்தணும் அப்படின்னா வாக்குச்சாவடி வாரியாக கிளையை வந்து கட்டமைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப அதன் அடிப்படையில் வாக்குச்சாவடி வாரியாக வந்து கிராமப்புற கிளை கட்டமைப்பை வந்து உருவாக்கணும், பொறுப்பாளர்களை வந்து நியமனம் பண்ணணும். நம்ம அடுத்தது நம்ம கட்சியினுடைய கொள்கைகள், அண்ணன் சீமானுடைய கருத்துக்கள் வந்து மக்களை கொண்டு போய் சேர்க்கணும். அதனால விரைவில் வந்து நம்ம செய்வோம். நான் வந்து எனது சார்பாக நான் வந்து செய்ய தொடங்கியிருக்கேன். எனக்கு இந்த விவசாய வேலைப்பளுவு காரணமா கொஞ்சம் தாமதம் ஆகிட்டு இருக்கு. இப்படி விவசாய பணிகள் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இந்த கிராமப்புற கிளை கட்டமைப்பு பொறுப்பில் நியமனம் பண்றது இந்த வேலையிலையும் வந்து கவனம் செலுத்திட்டு இருக்கேன். அதனால கொஞ்சம் தாமதமானாலும் நிச்சயம் விரைவில் வந்து நான் முடிவு பண்ணுவேன். அதனால நமது கட்சி உறவுகள் நீங்களும் வந்து இதை வந்து செய்யுங்க. இதை செய்தால்தான் நம்ம வந்து வெற்றியை வந்து உறுதிப்படுத்த முடியும். அதனால நிச்சயம் விரைவில் இதை செய்வோம். வாங்க இப்ப நம்ம காணொலிக்குள்ள போகலாம். அதாவது பாத்தீங்கன்னா, நேற்று அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சென்னையில் நடந்த ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வந்து கலந்து பேசினாங்க. அந்த கண்டன பொதுக்கூட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக வந்து பேசினாங்க. அதுல ஒரு பிரபலமான ஒரு பாடலையும் பாடினாங்க கருணாநிதியை பற்றி. அது இன்னைக்கும் வந்து வைரலா போயிட்டு இருக்கு.
கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி படம் என்னது? கள்ளத்தனம் செய்யும்.
அப்படி பேசும்போது இந்த காவல்துறையை பற்றி விமர்சனம் பண்ணி ஒரு வார்த்தை பேசுறாங்க. இந்த IPS இதெல்லாம் படிச்சுட்டு இவங்கெல்லாம் எதுக்கு வரீங்க, அதாவது இந்த மாதிரி ஒட்டு கேட்கறதுக்கு, லீக் ஆடியோ வெளியிடுறதுக்கு யார் என்ன பண்றாங்க அப்படிங்கிற முதல்ல அந்த பாக்குறதா நீங்க எல்லாம் படிச்சுட்டு வரீங்களா அப்படிங்கிற மாதிரி அதுல ஒரு வார்த்தையை வந்து மயிர் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இதுல விமர்சனம் பண்றாங்க. இது என்னன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாகுது. இது வந்து சமூக வலைதளங்கள்ல பெரிய அளவுல பரப்பப்படுது. இதை பார்த்துட்டு திருச்சியினுடைய IPS நம்ம காவல்துறை அதிகாரி வருண்குமார் வந்து அண்ணன் சீமான் மீது ஒரு நோட்டீஸ் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி கெட்ட வார்த்தையில வந்து பேசுறாரு அந்த அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நோட்டீஸ் வந்து கொடுத்திருக்காங்க. இது இன்னைக்கு அனைத்து ஊடகங்களும் இதை தான் வந்து இது ஒரு முக்கிய செய்தியா வந்து போட்டுருக்காங்க. எப்படி அப்படின்னா, எப்படி செய்தி வெளியிடுறாங்க அப்படின்னா, கெட்ட வார்த்தையில் பேசிய சீமான், அவதூறாக பேசிய சீமான், தரக்குறைவாக பேசிய சீமான், இப்படிதான் எல்லா தொலைக்காட்சியிலும் வந்து இந்த மாதிரி செய்தியில வந்து போட்டுட்டு இருக்காங்க. சரி, அண்ணன் சீமான் அவர்கள் பேசியது வந்து கெட்ட வார்த்தையா? என்ன வார்த்தை சொன்னார் அப்படின்னா, அந்த மயிர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தினாரு. இது என்ன அவ்வளவு பெரிய கெட்ட வார்த்தையா? சரி, ஏன் இந்த அளவுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் பேசக்கூடிய சூழ்நிலை வந்தது அப்படின்னா, ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தான். சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து இந்த கருணாநிதியை பற்றிய பாடல் பாடினார் அப்படின்னு சொல்லிட்டு தென்காசியில வச்சு கைது செய்யறாங்க. கைது செஞ்சவங்க வந்து காவல்துறை வண்டியில வந்து ஏற்றாம அவருடைய சொந்த வாகனத்திலேயே வந்து அவரை வந்து கைது பண்ணி அழிச்சு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அவர் வந்து விபத்து ஏற்படுத்தி அந்த காரையே வந்து சின்ன பின்னமாக்கிட்டாங்க. பின்னால வந்து அவர் ஒரு காருக்கு வந்து ஒரு பாதிப்பு. அது மட்டும் இல்லாம சாட்டை துரைமுருகனுடைய கைபேசியை வந்து கைப்பற்றாங்க.
இந்த வழக்குக்கும் சாட்டை துரைமுருகனுடைய கைபேசிக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. இருந்தாலும் கைபேசியை வந்து கைப்பற்றி காவல்துறை வந்து வச்சுக்கிட்டாங்க. சரி, கைப்பற்றுறாங்க, அந்த கைபேசியை வந்து பத்திரமா வச்சிருக்கணும் இல்லையா, அதையும் அவங்க செய்யல. அந்த சாட்டை துரைமுருகனுடைய கைபேசியில உள்ள அந்த சில ஆடியோக்கள் வீடியோக்கள் எல்லாமே இந்த திருச்சி சூர்யா அவர்களும் வந்து வெளியிடுறாங்க. இன்னும் இந்த திமுக ஐடி விங்கம் இது வந்து இந்த கடந்த 10 நாட்களா வந்து ஒவ்வொன்றா வெளியே வந்துட்டு இருக்கு. இப்படி இந்த திராவிடத்துக்கு முட்டக்கூடிய இந்த யூடியூபர்ஸ் எல்லாமே இந்த லீக்டு ஆடியோ வீடியோங்கிறதெல்லாம் வந்து வெளியே விட்டு எப்படியோ நாம் தமிழர் பேரையும் சீமான் பேரையும் கெடுத்துடலாம் அப்படிங்கிற பேர்ல அப்படி வெளியே விட்டு அவங்க வந்து குளிர் காஞ்சிட்டு இருந்தாங்க, சோகம் கண்டுட்டு இருந்தாங்க. ஆனா நாட்டுல பல பிரச்சனைகள் இருக்குது, மக்கள் வந்து பல பிரச்சனை சந்திச்சிட்டு இருக்காங்க, தினமும் வந்து மக்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க. அதை பற்றிலாம் எதுவும் பேசாத இந்த திராவிட கொத்தடிமைகள் யூடியூபர்ஸ் எல்லாமே இந்த லீக்டு ஆடியோ வீடியோவை எடுத்து வந்து நீங்க பரப்பிட்டு இருக்காங்க. அப்படி இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து கோபம் வரத்தானே செய்யும். அதுல முக்கியமா அண்ணன் சீமானுக்கு நிச்சயம் அதுல கோபம் வரத்தான் செய்யும். இப்படி அந்த ஒரு வேகத்துல அண்ணன் சீமான் அவர்கள் காவல்துறை மீது இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. அப்ப இந்த ஒரு வார்த்தையும் பயன்படுத்துறாங்க. இதை வந்து புடிச்சிக்கிட்டு சீமான் வந்து கெட்ட வார்த்தையில பேசிட்டாரு, சீமான் வந்து அவதூறா பேசிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு பல பேர் வந்து இன்னைக்கு இதை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. என்ன அந்த மயிறு அப்படிங்கிற வார்த்தை வந்து கெட்ட வார்த்தையா? அதாவது திருக்குறள்லயே அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருப்பாங்க, திருக்குறள்லயே இந்த வார்த்தையை வந்து வருது, பயன்படுத்தி திருவள்ளுவரே பயன்படுத்திருக்காங்க அப்படி மாதிரி சொல்றாங்க. அப்படிங்கும்போது ஏன் இது வந்து கெட்ட வார்த்தை அப்படிங்கிற மாதிரி இந்த ஊடகங்களும் சரி, இந்த திராவிட கொத்தடிமை யூடியூபர்ஸும் சரி, இவங்க ஏன் இந்த அளவுக்கு பரப்பிட்டு இருக்காங்க? என்ன திமுக யூடியூபர்ஸ் வந்து பேசாத கெட்ட வார்த்தையா? இந்த கெட்ட வார்த்தையினுடைய பிறப்பிடமே திமுக தான். திமுக யூடியூபர்ஸ் தான் இவங்க தான் அதிகமாக கெட்ட வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இந்த மயிர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து அவ்வளவு பெரிய கெட்ட வார்த்தையா? எனக்கு ஒன்றும் அப்படி ஒன்றும் தெரியலையே. எப்படியோ அந்த காவல்துறை அதிகாரி வருண்குமார் வந்து அண்ணன் சீமானுக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இதுக்கு வந்து விளக்கம் சொல்லி பாப்போம், இது வந்து நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு போகும் அப்படிங்கிறாங்க. நீதிமன்றம் வந்து எந்த மாதிரியான தீர்ப்பு கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நாட்டில் இன்னைக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. நித்தம் ஒரு கொலை, படுகொலை, கொலை, கொள்ளை, கஞ்சா விற்பனை, போதைப் பொருள், இந்த மாதிரி எவ்வளவோ பிரச்சனை நடந்துட்டு இருக்க சமயத்துல நமது காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் வந்து அதுல கவனத்தை செலுத்துறாங்களோ இல்லையோ, நாம் தமிழர் கட்சி மீதும் நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்கள் மீதும் நான் சீமான் மீதும் ஏன் இவ்வளவு வன்மத்தோட வந்து நடந்துக்கிறாங்க அப்படிங்கறதான் நமக்கு வந்து தெரியல. ஒண்ணு மட்டும் தெரியும், நல்லா தெரியுது நண்பர்களே, இன்னைக்கு ஆளுங்கட்சிக்கு சவாலாக இருக்கக்கூடிய ஒரே கட்சி அப்படின்னா அதுக்கு நாம் தமிழ் கட்சியும் சீமான் தான். ஏன்னா இன்னைக்கு எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக வந்து இன்னைக்கு எந்த ஒரு விடயத்திலையும் பங்கு பெறுறது கிடையாது. அதனால திமுகவுக்கு வந்து இன்னைக்கு அதிமுக பார்த்து பயமே கிடையாது. இன்னைக்கு நாம் தமிழ் கட்சியும் சீமானையும் பார்த்து தான் பயம். அதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான காவல்துறை அதிகாரிகள் எல்லாமே வந்து திமுகவுக்கு ஆதரவாக செயல்படக்கூடியவர்கள் தான் இருக்காங்க. அப்ப அவங்க விசுவாசத்தை காமிக்கணும்ல, அதனால தான் இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கைகள் ஈடுபடுறாங்க. பாப்போம் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு எப்படி போகுது, எந்த மாதிரி தீர்ப்பு வருது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். எது எப்படி இருந்தாலும் நமது வேலையை வந்து நம்ம சிறப்பாக செய்தே ஆகணும். அதாவது நேற்கனவே சொன்னதுதான், கிராமப்புற கிளை கட்டமைப்பு நம்ம வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வரோம். அப்ப இந்த மாதிரியான காவல்துறை அதிகாரிகளை நம்ம நிச்சயம் கவனிச்சுக்குவோம். அதனால நண்பர்களே, நமது இலக்கில் வந்து நம்ம உறுதியாக இருப்போம். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை, அதை நோக்கி நம்ம பயணிப்போம். சரி நண்பர்களே, இந்த ஒரு சிறிய தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ளதான் இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.